Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? இன்னைக்கான கதையோட பேரு அனைவருக்கும் மாளிகை. ஒரு ஊரில் ரொம்பவே பெரிய அழகான அரண்மனை இருந்தது. அந்த அரண்மனையில் ஒரு அரசர் வாழ்ந்து வந்துட்டு இருந்தார். அவர் தன் நாட்டு மக்களுக்கு எப்பயுமே நல்லது மட்டுமே செஞ்சிட்டு இருந்தார். அப்படி இருக்கையில் ஒரு நாள் அரசர் தன்னுடைய அறையில் இருக்கும் பொழுது தன்னுடைய தளபதியையும் தளபதி மகனையும் பார்க்கறதுக்கு வர சொல்லியிருந்தார். என்ன காரணம்னா, அவர் மறுநாள் ஒரு கோயிலுக்கு புறப்பட தயாரானார். அதை பற்றி பேசுறதுக்காக அவரை வர சொல்லியிருந்தார். அப்போது தளபதியும் தளபதி மகனும் அவங்க ஊரில் இருக்கிற ஒரு கோவிலில் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு தளபதி தன்னோட மகன்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், இன்னைக்கு அரசர் நம்மளை வர சொல்லியிருக்கிறாரு, ஏன்னா நாளைக்கு அவர் கோயிலுக்கு கிளம்பணும், அதுக்கு சில வேலைகள் இருக்குது, அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்ய வேண்டியது இருக்குது, உடனடியாக நம்ம அரசரை பார்க்க புறப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். அதுக்கு தளபதி மகனும், ஆமாம் அப்பா, நானும் கேள்விப்பட்டேன், இளவரசர் இதை பற்றி நேத்தே என்கிட்ட சொல்லிட்டாங்கப்பா, நம்ம அரசரை பார்க்கறதுக்கு போகலாமா, ஏன்னா அரசர் நாளைக்கு கோயிலுக்கு போகிறதுக்கான ஏற்பாடுகளை நம்ம தானே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து புறப்படுறாங்க. அப்புறம் அரசரை பார்த்து தளபதியோட மகன், அரசே நாளைக்கு கோயிலுக்கு புறப்படுறதுக்கு தயாராக இருங்க, ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். அதுக்கு அரசரோ, கண்டிப்பாக என்னோட தேரில் ஒரு சிறிய பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்கு அரண்மனையில் ஆட்கள் இப்போதைக்கு இல்லை, அதனால நீங்கள் வெளியில இருந்து ஆட்களை அழைச்சிட்டு வாங்க, ஏன்னா அரண்மனையில் தேர் சரி செய்கிற ஆள் இப்போதைக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார், அதனால தான் வெளியிலிருந்து ஏற்பாடு செய்ய சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சுதா? ஏன்னா நாளைக்கு கோயிலுக்கு போகிறதுனால எனக்கு இன்னைக்கு தேர் சரி செஞ்சாகணும், உடனே ஆட்களை அழைச்சிட்டு வாங்க, நேரமாக ஆக நாளைக்கு போக வேண்டிய காலம் தள்ளி போயிடும், அதனால சீக்கிரமாக அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு அரசர் தளபதிக்கிட்டையும் தளபதி மகன்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே தளபதி, ஆமாம் அரசே, நான் அதுக்காக தான் ஏற்பாடு செஞ்சிட்டு இருந்தேன், நீங்களே அதுக்குள்ளே கூப்பிட்டுட்டீங்க, எனக்கு ரெண்டு பேரை தெரியும், அவங்கள நான் கூட்டிகிட்டு வரேன் அரசே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சிறிய பிரச்சனை தானே, தேரெல்லாம் சரி செஞ்சிடலாம், அவங்க இதில் நல்லா கை தேர்ந்தவர்கள், நல்லா சிறப்பாக வேலை செய்வாங்க, அவங்கள பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து புறப்படுறாங்க. அப்புறம் மகாராணி தன்னுடைய அறையில் அரசரை பார்த்து ரொம்ப நேரமாச்சே, அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், ஏன்னா நாளைக்கு கோயிலுக்கு போகணுமே, அதுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சிட்டாரா அப்படின்னு மகாராணி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த அரண்மனை அவ்வளோ அழகு. மகாராணி தனியாக தன்னுடைய அரண்மனையில் அரசருக்காக காத்துட்டு இருந்தாங்க. சரி, அரசர் வரலன்னா என்ன, நம்மளே போய் அரசரை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மகாராணி அரசரை பார்க்க புறப்பட்டாங்க. அரசே, என்னாச்சு, இவ்வளோ நேரமாச்சு, ஏன் இன்னும் நீங்கள் வரவே இல்லை அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் அரசர் சொல்கிறாரு, நாளைக்கு கோயிலுக்கு போக வேண்டிய வேலை இருக்கு இல்லையா, அதை பற்றி தளபதிக்கிட்டையும் தளபதி மகன்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்படியா, என்னாச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னா, நம்மளுடைய தேரில் சிறிய பிரச்சனை இருக்குது. அப்புறம் இளவரசனை கூட ஒரு வேலை விஷயமா நான் வெளியில் அனுப்பியிருக்கேன். அதனால இன்னைக்கு இரவு பொழுது தான் வருவான். காலையிலேயே அவனை நேரத்திலே அனுப்பிட்டேன். நீ பார்த்துருக்க முடியாது. நீ இரவு வந்தோடனே அவனை பார்த்து எல்லா செய்தியையும் சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் தளபதி தன்னுடைய மகனை அழைச்சிக்கிட்டு அவருக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர்கிட்ட போய் பேசிகிட்ருக்கிறாரு. நீங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரமாகவே தயாராகுங்க, ஏன்னா அரண்மனையில் தேரில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் கை தேர்ந்தவர்கள்னு எனக்கு தெரியும், நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் உங்களை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதுக்கு தேர் சரி செய்யக்கூடிய அந்த ரெண்டு பேரும், ஐயா எங்கே நாங்களா, எங்களை கூப்பிட்றீங்க? அரண்மனைக்கு நாங்களாம் வரலாமா? பொதுவாக எங்களை மாதிரி ஆட்களையெல்லாம் நீங்கள் கூப்பிட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனேயும் தளபதி மகனும், அப்படியெல்லாம் கிடையாது, அரண்மனையில் ஏற்கனவே நிறைய பேர் இருக்காங்க, அந்த தேர் சரி செய்கிற ஆளெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாததுனால தான் உங்களை கூப்பிடுறோம், யார் வேணாலும் செய்யலாம், இதில் என்ன வந்திருக்கு, அப்படியெல்லாம் நீங்கள் பேசாதீங்க, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அதில் இன்னொரு நபர், அப்படியெல்லாம் இல்லை ஐயா, நாங்கள் அரண்மனைக்கு வந்ததில்லையே அதுக்காக சொன்னாங்க, நீங்கள் ஒன்றும் தவறாக நினச்சிக்காதீங்க, நாங்கள் கண்டிப்பாக வந்து தேரில் உள்ள பிரச்சனையை சரி செஞ்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அரண்மனைக்கு புறப்படுறதுக்கு தயாராகிறாங்க. அப்புறம் அரண்மனையில் கூட்டிகிட்டு போய், ஓ இதுதான் தேரா, ரொம்ப அழகாக இருக்குது, நான் இப்போ தான் இதை கிட்டக்க பார்க்குறேன் அப்படின்னு அந்த தேர் சரி செய்யக்கூடிய நபர் வந்து பேசிகிட்ருக்கிறார். ஏன்னா அவங்க தேரெல்லாம் கிட்டக்கையெல்லாம் பார்த்ததே இல்லை, அதை பார்த்து ரொம்ப பிரமிச்சு போகிறாங்க. அப்புறம் தளபதி, சீக்கிரமாக சரி செய்யுங்க, ஏன்னா அரசர் காலையிலேயே போகணும், அதனால ஒரு சிறிய பிரச்சனை தான், சீக்கிரம் அது என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியும், பார்த்தாலே என்னன்னு பார்த்து கண்டுபிடிச்சி சீக்கிரமாக சரி செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மகனுக்கும் வேலை கொடுத்து அனுப்புகிறாரு. கோயிலுக்கு காலையிலே புறப்படணும் இல்லையா, இளவரசருக்கும் அவர் தான் வேலையாள், அதனால தன்னுடைய மகனை அனுப்பி வைக்கிறார். நான் இவங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் தன்னோட வேலைகளையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறார். அப்புறம் தளபதியோட மகன், சரிப்பா நானும் போய் இளவரசர்கிட்ட பேசணும், ஏன்னா அவரும் வேலை இருக்குன்னு சொன்னார், அதனால அவர் சம்மந்தப்பட்ட வேலைகளை நான் கவனிச்சிட்ருக்கேன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். உடனே தளபதி, ஆமாம் ஆமாம், இளவரசருக்கு நீ தளபதி மட்டுமல்ல, நீ தான் தோழன் வேறு, அதனால் நீ போய் இளவரசரோட மகனை பார்த்துட்டு வா, அவர் காலையிலேயே கிளம்பிட்டாராம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ஐயா எங்களுக்கு வேலையெல்லாம் சொல்லுங்கள், நாங்கள் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சீக்கிரம் நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வேலையை பார்க்கறதுக்கு தயாராகிறாங்க. அப்புறம் வேலையை முடிச்சுட்டு தளபதி வந்து அவங்க ரெண்டு பேரையும் அரசர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க சாயந்தரம் பொழுதுல. அப்போது தளபதி அரசர்கிட்ட, அரசே இவங்க ரெண்டு பேரும் தேரை மிக அழகாக சரி செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். உடனே அரசு, அப்படியா, ரொம்ப நன்றி, நீங்கள் இவ்வளோ அழகாக வேலை செய்வீங்கன்னு எதிர்பார்க்கல, உங்களுக்கு தேவையானதை கேளுங்க, என்ன வேணாலும் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். அதுக்கு தேர் சரி செய்கிறவர், அதெல்லாம் வேண்டாம் ஐயா, இந்த அரண்மனைக்கு நுழைஞ்சதே நாங்கள் பெரிய பாக்கியமாக நினைக்கிறோம், இதுவரை நாங்கள் இந்த அரண்மனைக்கெல்லாம் வந்ததே இல்லை, இதை பார்த்ததே எங்களுக்கு பெரிய பாக்கியம்தான், இதில் எங்களுக்கு எதுவும் வேண்டியதில்லை, பொருள் எல்லாம் வேண்டியதில்லை, நீங்கள் தான் சிறப்பான ஆட்சியாக செய்கிறீங்களே, அப்புறம் என்ன அது அரசே, எங்களுக்கு வேறு என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இன்னொரு நபரும், ஆமாம் அரசே, உங்களோட ஆட்சியிலே நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கோம், எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், நீங்கள் இப்படி கேட்டதே எங்களுக்கு பெரிய மனநிறைவு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்புறம் மகாராணி தன்னுடைய மகனை பார்க்கறதுக்காக இளவரசரோட அறைக்கு வராங்க. இளவரசர் தன்னுடைய அம்மா கிட்ட, அம்மா என்னம்மாச்சு, இன்னைக்கு பூரா அப்பா தேர் சரி செய்கிறத பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க, எல்லாம் சரியாயிடுச்சா? நாளைக்கு நம்மளுடைய கோயிலுக்கு போகணும் இல்லையா, எல்லாம் தயாராக இருக்கா? நான் காலையிலே நேரத்திலேயே வேலை விஷயமா வெளியில் போயிட்டேன், அப்பா எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டாங்களாமா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, என்னால் தான் பக்கத்தில் இருந்து பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு இளவரசர். உடனே மகாராணி, அதெல்லாம் அப்பா எல்லாம் சரி செஞ்சிட்டாங்க, தளபதி தான் கூட இருந்தாரே, அதனால என்ன, எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாத்தையும் சிறப்பாக சரி செஞ்சாச்சு, நாளைக்கு கோயிலுக்கு புறப்பட தயாராரு, அப்புறம் ஏதாவது வேலை இருந்தால் அப்பா ஏதாவது சொல்லிடுவாங்க, அதனால அதையும் முடிச்சு வச்சிரு, அப்புறம் தளபதி மகனுக்கு நாளைக்கு உன்னோட வேலைகளை கொஞ்சம் சொல்லி அனுப்பிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது தளபதி மகன் வந்து இளவரசரை பார்க்க வராரு. இளவரசர் வந்து தன்னோட தளபதி மகன் கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு. நீ என்னுடைய வேலைகளை நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நீ பார்த்து முடிச்சிரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனேயும் தளபதியோட மகன், இளவரசே கண்டிப்பாக உங்களுக்காக தானே நான் இருக்கேன், அப்புறம் என்ன, கண்டிப்பாக உங்களுடைய வேலைகளை நாளைக்கு செய்கிறேன், ஏன்னா நீங்கள் நாளைக்கு கோயிலுக்கு போகணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போது இளவரசர் உடனேயும் தளபதி மகன் கிட்ட, அப்படியா, சரி, நீ எனக்கு தளபதியோட மகன் மட்டும் இல்லை, என்னோட நண்பன் கூட அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் தளபதியோட மகன், ஆமாம் இளவரசே, சரி உங்களுடைய வேலைகளையெல்லாம் சொல்லுங்கள், எல்லாத்தையும் நான் நாளைக்கு சிறப்பாக செய்து முடிச்சிடுறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்புறம் மகாராஜா எப்போதும் தன்னுடைய கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய குருவை சந்திச்சுட்டு போகிறது வழக்கம். அப்படி போகிற வழியில் அந்த தேர் சரி செஞ்சாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க முத நாள் நடந்ததை பற்றி. அதில் ஒரு நபர், அரண்மனை எவ்வளோ அழகாக இருந்தது, அதுலேயே இருக்கணும் போல் எனக்கு ஆசையாக இருந்தது, அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதில் இன்னொரு நபர், ஆமாம் எனக்கும் அப்படி தான் தோணுச்சு, நம்மளாலெல்லாம் அரண்மனைக்குள்ளே இருக்க முடியுமா, நம்ம நேற்று பார்த்ததே பெரிய பாக்கியம்தான், இதெல்லாம் எல்லாருக்குமே கிடைக்காது, நமக்கு இது கிடைச்சதே பெருசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில் அரசர் நின்றுட்டு இருக்கிறார். அதை பார்த்தோன்னே, அரசே வாங்க வாங்க, நான் தெரியாமல் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தோம், நீங்கள் அதெல்லாம் ஏதோ நினச்சிக்காதீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு நபர், ஆமாம் அரசே, சும்மா நாங்கள் ரெண்டு பேரும் ஏதோ யதார்த்தமாக பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அரசர், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பேசினதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், உங்களுக்குள்ளே இப்படி ஒரு ஏக்கமா, நான் எல்லாரையும் நல்லா சிறப்பாக கவனிச்சிட்டு இருந்தேன்னு நினச்சிட்டு இருந்தேன், இத்தனை நாள் எனக்கு இது தெரியாமல் போச்சு, உங்களுக்கு அரண்மனைக்குள்ளே வரணும்னு இவ்வளோ எண்ணங்கள் இருந்ததா, இதை நீங்கள் என்னட்ட தெரிவிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கோயிலுக்கு புறப்படுறாரு. கோயிலுக்கு போனோன்னையும் அங்கே தளபதி, மகாராணி, இளவரசர் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது இளவரசர் தளபதி கிட்ட, நாளைக்கு உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், நாளைக்கு நீ வந்துரு சீக்கிரமே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தளபதி, அப்படியே அரசே, கண்டிப்பாக, சரி இப்போது கோயிலில் உள்ள வேலைகளையெல்லாம் பார்க்கலாமா, பூஜையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அரசர், ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக, பூஜை வேலைகள்லாம் எப்படி போய் கொண்டிருக்கிறது?
அப்படின்னு ஆர்வமாக தன்னுடைய தளபதி கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாரு. உடனே அதுக்கு மகாராணி வந்து, சரி எல்லாம் போதும், நேரம் ஆயிடுச்சு, பூஜை எவ்வளோ நேரம் நமக்காக பூசாரியெல்லாம் காத்து கொண்டிருப்பார், கடவுளும் நமக்காக எவ்வளோ நேரம் காத்து கொண்டிருப்பார், உங்களுடைய அரசர் வேலைகளெல்லாம் அரண்மனையில் வைத்து கொள்ளுங்க அப்படின்னு மகாராணி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே இளவரசர், ஆமாம் அம்மா சொல்வது தான் சரி, வாருங்கள் எல்லோரும் சாமி கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அவங்கவுங்க வீட்டுக்கு திரும்பிடுறாங்க. அப்போது தளபதியும் தளபதியோட மகனும், அரசே எதற்கு அவசரமாக வர சொன்னீர்கள் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அரசர் தன்னுடைய யோசனையை சொல்கிறாங்க. என்னன்னா, அன்னைக்கு அவர் பார்த்தார் இல்லையா, கோயிலில் சாமி கும்பிடும்போது போகிற வழியில் அவங்க தேர் சரி செஞ்சாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்ததை கேட்டதை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. தளபதி, உங்கள்கிட்ட நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த நாட்டில் என் மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்கன்னு தான் நினச்சேன். ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு ஏக்கம் இருக்குது. இந்த அரண்மனையில் எல்லாருக்கும் தங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். தினமும் ஒரு ஒருத்தராக வர சொல்லி அவங்களுக்கு தினமும் ஒருத்தவங்களுக்கு விருந்து கொடுங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? நம்ம மட்டுமே இதை சாப்பிட்டுக்கிட்டு அனுபவிச்சுக்கிட்டு இருந்தா எல்லாருக்கும் எல்லாம் சொந்தம்தான். இது யாருக்கும் தனிப்பட்ட முறையில் தனித்தனியாக அவங்களோட சொந்தம்னு எதையுமே நினைக்கக்கூடாது. நான் எப்போதுமே அப்படி நினைக்கிறவன் தான். ஆனால் நம்மளுடைய மக்களுக்கு இப்படி ஒரு எண்ணம் இருக்குங்கிறது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. எல்லாரும் எவ்வளோ ஏக்கமாக இருக்காங்க தெரியுமா? அதனால நீங்கள் எல்லாரையும் வர சொல்லி தினமும் ஒரு ஒருத்தவங்களுக்காக நீங்கள் விருந்து கொடுக்கணும். இது எனக்காக நீங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படின்னு அரசர் தளபதி கிட்ட ஒரு கட்டளை இடுறாரு. உடனேயும் தளபதி, என்ன அரசே விசித்திரம் இருக்கு உங்கள் யோசனை, இதுவரை யாரும் இப்படி சொன்னதில்லை. ஆனால் நீங்கள் சொல்கிறத நினச்சி எனக்கு ஒரு சமயம் பெருமையாகவும் இருக்குது. ஏன்னா இது போல் எந்த அரசனும் முடிவெடுத்திருக்க மாட்டாங்க. தன்னுடைய நாட்டு மக்களை அரண்மனையில் தங்குவதற்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அரசே. உங்களை மாதிரி ஒரு அரசன் கிடைச்சதுக்கு நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். உடனே அவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் அழைச்சிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தளபதியும் தளபதி மகனும் புறப்படுறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போய் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான செய்தி என்ன தெரியுமா? இனிமே நம்ம நாட்டு மக்கள் எல்லாம் தினமும் ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு நாளும் நம்மளுடைய அரசர் மாளிகையில் நீங்கள் ராஜ விருந்தை பெறலாம், தங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அவருக்கு நம்ப முடியல. என்ன சொல்கிறீங்க தளபதி, நிஜமாவா, உண்மையிலேயேவா? நீங்கள் சொல்கிறது எங்களால் நம்பவே முடியல. எங்களுக்கும் அரண்மனையில் இடம் உண்டா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே தளபதி மகன், ஆமாம் கண்டிப்பாக நீங்கள் இன்னைக்கு இரவே வரணும், இது அரசரோட கட்டளை, கண்டிப்பாக நீங்கள் வந்தே ஆகணும். நீங்கள் மட்டும் இல்லை, நாட்டு மக்கள் எல்லாருக்குமே இந்த பலன் அடையணும். எல்லாருக்குமே அரண்மனையில் இடம் உண்டு, எல்லாரும் வந்து தங்கிட்டு போகலாம் தினமும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இன்னொரு நபர் ஆச்சரியத்தில் அவருக்கு ஒன்றுமே புரியலை. நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் நம்பவே முடியலை.
உண்மைதானா அப்படின்னு ரொம்ப பயந்து போய் அதிர்ச்சியில் உறைஞ்சே போகிறார் ஒரு நிமிஷத்தில் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரி நாங்கள் இன்றைக்கி கண்டிப்பாக வரோம் அப்படின்னு ரெண்டு பேரும் அரண்மனைக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போது தளபதி, அரசே நீங்கள் சொன்னது போல் இவங்க ரெண்டு பேரையும் நான் அழைச்சிட்டு வந்துட்டேன், நீங்கள் இவங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அரசர் இவங்களுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் கொடுத்து அவங்க அரண்மனையில் எந்த இடத்துல தங்கணும்னு சொல்கிறாங்களோ, எந்த அறையில் தங்கணும்னு சொல்கிறாங்களோ அங்கேயே தங்க வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த நபர்களுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அரசே, உங்களை போன்ற ஒரு அரசர் கிடைக்கிறதுக்கு நாங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும். இந்த மாதிரி எந்த நாட்டிலையும் எல்லாரும் செய்வாங்களான்னு தெரியல. நாங்கள் எவ்வளோ பெரிய பாக்கியசாலிகள், நாங்கள் எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் அப்படியே மெய்மறந்து போயிடுறாரு. இதை கேட்ட இன்னொரு நபரும், அரசர் ரொம்ப ரொம்ப நன்றி, நான் இந்த மாதிரியான காட்சியெல்லாம் என் வாழ்க்கையில் கிடைக்கவே கிடைக்காது, நடக்கவே நடக்காதுன்னு நினச்சேன். நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்த இவ்வளோ அழகாக செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அரசர், எல்லாருக்கும் எல்லாமே உரிமை உண்டு, யாருக்கும் இது என்னுடையது உன்னுடையதுன்னு எதுவுமே கிடையாது அப்படின்னு அரசர் சொல்கிறாரு. என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு கதையோடு பார்க்குறேன். பாய்.